ஹலோ கைஸ், இந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் போடுங்க. ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து ஷாலோ ஸ்டார் எபிசோட் 163வது எபிசோடு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்து முன்னாடி பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக போட்ட எபிசோடு பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா அந்த வீடியோ போட்டு ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு. ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த போன சீனில் என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி காட்ட ஆரம்பிச்சுட்டு, ஸோ கடைசியாக ஹீரோ பார்த்தீங்கன்னா ஜீரோ கோயின் வந்து அவேக் பண்ணியிருப்பான், அதோட வந்து முடிஞ்சிருக்கும். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங் போகலாம். ஸோ எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா டைட்டில் கார்டு போட்டு வீடியோ ஆரம்பிச்சு இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சொல்லிருக்கான். ஸோ இதில் உண்மையிலேயே இந்த ட்ரெஸ் நான் போட்டு தான் அவனு கேட்டால், ஆமாம் அப்போ தான் நம்ம ஓல்டு மெம்பர்ஸில் வரோம். அது மட்டும் இல்லாமல் நீ இப்போ ஃபேமஸ் பர்சனாக இருக்க, ஸோ அந்த கண்ணாடி மாட்டிக்கா நம்மள யாரையும் கண்டுபிடிக்க முடியாது சொல்லி யூ கூட்டு போயிட்டு இருக்கா. அந்த இடத்துல அவன் நடந்து போயிட்டு இருக்கா. அது கீழே பார்த்தீங்கன்னா ஏதோ சின்ன கல்லுமா இருக்கும், ஒரு ரோபோட்னு பார்த்தா அது வந்து எடுக்க வந்துட்டு இருக்கோம். ஸோ you help plan அதுவும் பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த ஒரு எக்யூப்மெண்ட் கூட விளையாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த இடத்துல ஹீரோ பார்க்குறான். அந்த இடத்துல ஹீரோ அப்புறம் யூ ரெண்டு பேருக்கான போஸ்ட் அவங்க சாதனைகள் எல்லாமே வந்து அவங்கள பற்றி சின்ன டீட்டெயில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பவர் லெவல் எல்லாமே இந்த இடத்துல ஹீரோட பவர் லெவல். இதை பார்த்து ஹீரோ யூனுமே பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்து போயிட்டு அந்த தெருவில் வந்து ஒரு பர்கர் ஷாப் இருக்கும். இதை போகிற ஹீரோ இந்த பர்கர் ஷாப் இன்னுமே நம்ம ஸ்கூல் ஸ்ட்ரீட் தான் இருக்கா அப்படின்னு அதுக்குள்ள வந்து போக ஆரம்பிக்கிறாங்க. சின்ன வயசுல வந்து அந்த இடத்துல வந்து பர்கர்லாம் சாப்பிட்டுருப்பாங்க. ஸோ அந்த இடத்தோட சிவிலைசேஷன் கொஞ்சமாக வந்து அப்டேட் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தா அங்கே இருக்கிற QR கோடை பார்த்தீங்கன்னா நம்ம இது பண்ணி அவங்களுக்கு ஆர்டர் பண்ண அந்த இடத்துல ஒரு பொண்ணு வந்து ஜூஸு அப்புறம் வந்து ரெண்டு பேருக்கு நம்ம பர்கரை வச்சுட்டு அது வந்து சார் நல்லா சாப்பிடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிட்டை போட்டுப்பா. ஸோ ஹீரோ எடுத்து சாப்பிடுவான். அவங்க கொய்யால ஒரு பைட் சாப்பிடணும், கொய்யால அந்த டேஸ்ட் அதே மாதிரியே இருக்கணும். திடீர்னு பின்னாடி ஒரு சத்தம் என்னடா பார்த்துட்டு இருக்கா. ஸோ ஸ்கூல் ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எருமை மாடு மாதிரி இருக்கான். அவன் போட்டு வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல அடிச்சு தள்ளி விட்டுருக்கான். எவ்வளோ தைரியம் இருந்தால் ஒரு நாய் நீ எல்லாம் வந்து இப்படி பேசிக்கிட்டு இருப்பா, என் மாஸ்டர் வந்தாருன்னா என்ன பண்ணுவாருன்னு இருக்கா. ஸோ நீங்கள் வந்து அந்த பையன் சொல்லுவான், ஸோ இந்த யாங் ஜூஸ் டீலிங் வந்து அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அந்த லூ ஃபேமிலின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆமாண்டா இந்த சிட்டி ஃபுல்லாமே லூ ஃபேமிலியோட கண்ட்ரோலில் தான் இருக்கு அப்படின்னா லூ ஃபேமிலின்ற பேரு விட ஹீரோ லூ ஃபேமிலியா என்னடா யா ஃபேமிலி இருந்தா அப்படின்னு ஹீரோ பார்த்துட்டு இருக்கேன். அந்த சொல்லிட்டு இருக்கான், என் மாஸ்டர் மட்டும் வந்தாருன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இந்த லூ ஃபேமிலி மொத்த யூனிவர்ஸுமே அடக்காண்டு இருக்கு, எங்களை மிஞ்ச எவன்டா அப்படின்ட்டு அவனை சொல்லிக்கிட்டு இருக்கான். ஸோ மக்கள் அதை பார்த்துட்டு என்னடா அந்த லூ ஃபேமிலி திரும்ப அராஜகம் பண்ணாங்கடா அந்த இடத்துல. ஸோ அப்படி யார் வரா நானுமே பார்க்கணுமே அப்படின்னு ஹீரோ போயிட்டு இருக்கான். பின்னாடி ஒரு ஃபைட்டர் ஜெட்ல அசால்ட்டாக வந்துகிட்டு இருக்கான். அந்த இடத்துல வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு டோலியை பார்த்தீங்கன்னா வந்து தள்ளிட்டு வந்து ஸ்கைல வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த பொண்ணு வந்து டார்லிங்னு சொல்லிட்டு இருக்கு இந்த இடத்துல. ஸோ யாருன்னா பார்த்தீங்கன்னா லூ ஜான் செங் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து வந்துகிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ லூ ஜான் செங்கும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பொண்ணு கொண்டு வந்திருக்கா. ஸோ இவன் யாரா உண்மையிலேயே லூ ஃபேமிலி ஹீரோக்கு வந்து தெரியாம இருக்கா. அந்த இடத்துல இவன் சொல்லுவாங்க, அவன் வந்து உன் 8th ஜென்ரேஷன்ப்பா, உன் கொள்ளு பேருன்னு கொள்ளு பேர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல அந்த பாஸ் வாங்க பாஸ் சொல்லிட்டு இந்த ரெட் சட்டையை பார்த்தீங்கன்னா அவன் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த லூ ஜாங் செங் என்ன பண்ணுறான் அந்த வந்து இருக்க சுச்சுவேஷன்லாம் பார்த்துட்டு இவனுக்கு தவடியில் ஒரு அடி வச்சுட்டு அங்கே வந்து போவான். ஸோ இதை பார்க்குற ஹீரோ இவன் தாண்டா என் ஃபேமிலி சன்னு கரெக்டாக நிரூபிக்கிறான்டா, நல்ல பையனா இருப்பான் போல ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கா. அவன் என்ன பண்ணுறான், போனோன்னு போய் கை கொடுத்து அந்த ஸ்டூடெண்ட் வந்து ஹெல்ப் பண்ணுறான். ஸோ அவனுக்கு அடிப்பெல்லாம் நான் நினைக்கிறேன். ஸோ அவன் பண்ணதுக்கு நான் மன்னிப்பு கேட்குறேன். ஸோ நீ இதை செஞ்சு போயிட்டு இப்போ ரெஸ்ட் எடு, இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை நடக்காம நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு போயிட்டு இருக்கா.
இப்போதான் அவன் அந்த காம்பைன் நடிச்சுக்கிறது எல்லாமே உண்மையான உருவத்துறான் வந்து அவன் சொல்லிட்டு இருக்கான். டி முட்டா பசங்களை ஒன்றும் அறிவே கிடையாது, எல்லா பப்ளிக் முன்னாடி இப்படி தான் லூ ஃபேமிலி மாவன் வாங்கிங்களா, ஏதாவது ஆள் இல்லாத இடத்த பார்த்தா அவனை அடிச்சு போகிற வேலையை பண்ணடா, அவனை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, இந்த மாதிரி ஏழை நாயெல்லாம் பார்க்க பிடிக்கல அப்படின்னு அவன் இருக்கான். ஓகே பாஸ் அவனை வந்து அடிச்சு போட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு இவனுங்களும் போறாங்க.
ஸோ இந்த இடத்துல அந்த
அந்த பொண்ணு வந்து டார்லிங்னு கூப்பிட இவனை வந்து செல்லமே இடுப்பு வச்சுட்டான். சரிப்பா பர்கர் சாப்பிடும் போது திடீர்னு ஹீரோட கொடூரமான ஃபோர்ஸ் வந்து அவன் மேலே அடிச்சுக்கிட்டு இருக்கான். அவனை வந்து யாரும் தெரியாம நீங்க இப்படி பண்றீங்க, ஒழுங்கா வெளியே வாங்க, நான் யார் தெரியுமா லூ ஃபேமிலி வந்து ஜான் செங் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஹீரோட இருக்கிற டேபிள் சேர்ல தெறி கூட வந்துட்டு இருக்கான். இதை சொல்லிட்டு இருக்கான், டேய் நீ யாருன்னு தெரியாம என் ஃபேமிலி வந்து பிரச்சனை பண்ண அப்படின்னா உன்னால வந்து யூனிவர்ஸ்லேயே வந்து காலை வைக்க முடியாதுடா, லூ ஃபேமிலியோட கோட்டடா இந்த யூனிவர்ஸ்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இது உடனே ஹீரோ வந்து சொல்லுவான், ஸோ நான் யாருன்னு தெரியுமா, ஸோ நீ சொன்ன பத்தியா உன் கோட்டை, அந்த கோட்டைக்கு இங்கே நான் தான்டா அப்படின்னு தலைவன் வந்து அந்த கிளாஸ் சன் கிளாஸ் இது கெழுடும். இதை பார்த்த உடனே வந்து ஃபேமிலி லீடர் அப்படின்ட்டு அவங்களாம் வறண்டு போடுற இந்த இடத்துல. அந்த இடத்துல என்ன பேசுறது கை காலெல்லாம் ஆட ஆரம்பிச்சோம். இது பத்தி வந்து லுங்க வந்து வந்துட்டாரா இடத்துக்கு அப்படின்ட்டு எல்லா பீப்புளுமே பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல யூன்னு கன்னட மேம் நீங்களுமா அப்படின்ட்டு அவனையே சரியான சேக்கு ஒழுங்கா வீட்டுக்கு போடா அப்படின்ட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லூஃபிங்க அவனை தெத்து விட்டு வந்ததுல ஓகே ஓகே லீடர் வந்து கிளம்புறோம் அப்படின்ட்டு பேதர் விட்டுருக்க. சுற்றி எல்லாருமே என்ன நடந்துச்சுங்கிறது ஹீரோ வந்து அந்த இடத்துல மறக்க வச்சுட்டு இருப்பான். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ என்ன போனால் அவனோட ஃபேமிலிக்கு வந்து போவான். அந்த இடத்துல நிறையவே சின்ன பசங்க வந்து வர்றதை பார்த்துருக்கிறதுல யார் இவங்க கிட்ட இருக்க உடனே வந்து யூஸ் சொல்லுவாங்க, இதெல்லாம் வந்து உன்னோட 11th generation, உன் கொல்லு பேர அந்த லிஸ்ட்டில் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுல, ஹே அங்கே பாருப்பா லூஃபைங் இவர் தான் ஃபேமிலி லீடர், இவர் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுங்க வந்து பேசிட்டு தலைவனும் அசால்ட்டாக ஒரு ஹாய் வந்து காட்டுறான். உடனே அப்படின்னு பார்க்கட வந்து பாஸ் நீங்கள் கொடுத்த ரிசோர்ஸுக்குலாம் ரொம்ப நன்றி, உங்களோட ரிசோர்ஸ்னால நாங்கள் நிறைய பேர் வந்து வந்து ஸோ டொமைன் லாடுக்கு பிரேக் தருவோம், டைஃபேங்கோ ரிலீம் லாடுக்கு போயிட்டான், ஸோ உங்களால் தான் ரொம்பவுமே நன்றி அப்படின்ட்டு அவனுமே வந்து நன்றி சொல்லிட்டு இருக்கேன். டேய் நம்மளாம் ஒரே ஃபேமிலி, நமக்குள்ள என்னடா அந்த மாதிரி போராட்டா பேசிட்டு இருக்கேன், நம்ம எல்லாம் ஒரே ஃபேமிலி ஞாபகம் வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் இயர்ல பார்த்தீங்கன்னா அதில் பிங்கு சொல்லியிருக்கான், அப்போ அந்த மாதிரி நான் நிறைய விஷயத்தை வந்து பண்ணியிருக்கேன் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். உடனே அங்கே வந்து பேசுகிற ஹீரோ இருந்து ஹுவா, ஸோ வந்து உன் பையன் பிங் பிங் இப்போவே யூனிவர்ஸ் லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான்டா, பெரிய ஆளாக வரும்னா அங்கிள் தயவு செஞ்சு வந்து பிங் பிங்னு கூப்பிடாதீங்க, 100 வயசு ஆயிடுச்சு இன்னுமே எனக்கு குழந்தை மாதிரி பிங் பிங்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதை மட்டும் கொஞ்சம் மாற்ற முடியுமா அங்கிள் அப்படின்னு கேட்பாம இருக்கா. ஸோ சரியான சிரிப்பாக இருக்குது இந்த இடத்துல. யூ எந்த இதை விட சிரிக்க ஆரம்பிச்சாங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நீ ரொம்பவுமே நல்லா ஒர்க் பண்ணுற அப்படின்னு ஹீரோ சொல்கிறேன். திடீர்னு பின்னாடி வந்து அப்பா அப்படின்னு வந்து டேய் மவனே ஹாய் வந்துட்டியாடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல வந்து ரொம்ப ஹாய் அந்த இடத்துல வந்துக்கிட்டு இருப்பான் அந்த இடத்துல. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வந்து பாசி கட்டி பிடிச்சி பாஸ் பண்ணி கொஞ்சிட்டு இருக்கா. ஹீரோ கேட்பா என்னடா வெளில தான் ட்ரைனிங் பண்ணுறா? ஆமாப்பா நான் எல்லாத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கா. அம்மா தான் சொன்னாங்க நீங்கள் வரீங்கடா அதனால தான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அவன் ஃபேமிலி ஒரு சந்தோஷமா இருக்கான். நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா தான் மச்சாங்கன்னு வந்துருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோட அப்பா அம்மா வந்துருக்காரு. ஸோ ஹீரோட அப்பா இப்போ கல்டிவேஷன் லெவலில் கொஞ்சம் கல்டிவேஷன் பண்ணால் ஸ்ட்ராங்காக இருக்காரு. அந்த இடத்துல அவங்க அம்மா தவறு எடுப்பாங்க, ஹீரோவை பிடிக்க போவான். அந்த இடத்துல வந்து ஹீரோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் திடீர்னு ஒரு பவர் யூஸ் பண்ணி அசால்ட்டாக அவங்க அம்மா பிடிச்சி நிறுத்துவாங்க அந்த இடத்துல. ஸோ மவனே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஹீரோ ஹீரோட போய் கட்டி பிடிச்சிட்டு இருக்க ரெண்டு பேரும் பாசமாக பேசுவாங்க. உடனே ஹீரோ அப்பா சொல்கிறேன், டே மௌனே உன்ட்ட ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் சொல்கிறேன்டா, நான் வந்து ஒரு விர்ச்சுவல் கேம் விளையாடுறேன், அதில் நான் தான் கில்டு மாஸ்டர், என் கில்டு 1000 பேர் இருக்காங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அது மொத்தத்துக்குமே நான் தான்டா லீடரு அப்படின்னு சொல்லிட்டு உங்க அம்மா காதை பற்றி திருவிட்டு இருக்காங்க. எல்லாருமே இதை பற்றி சிரிச்சிருக்காங்க. ஸோ ஹீரோ இப்போ தான் அதெல்லாம் பார்க்குறான். ஸோ ஃபைனலாக நான் நினச்சேன், நான் வந்து அடைஞ்சிட்டேன், என் ஃபேமிலி இப்போ ப்ரொடெக்டாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு நான் கஷ்டப்படணுன்ற அவசியம் இல்லை, இதுதான் நான் ஆசைப்பட்டதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்லி ஹீரோ சொல்லிட்டு இருக்கா. ஹீரோ என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கா. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. நெக்ஸ்ட் இயரில் வந்து பார்ட்டிக்கான ஏற்பாடெல்லாம் முடிஞ்சு சார் அப்படின்னு சொல்லிட்டு மூணு அந்த இடத்துல வந்துக்கிட்டு இருக்கான். சரி வாங்கண்டா, இந்த இடத்துல லூ ஃபேமிலிஸ் வந்து மொத்த பேர் அந்த இடத்துல வந்து ஒருத்தர் போய்ட்டு ஸோ உங்களோட ப்ராக்ரஸ் ரொம்பவே நல்லா இருக்குது, லூ ஃபேமிலிக்காக நிறைய ப்ராஃபிட் இருக்குது, ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இதை பார்த்து அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம், பரவாயில்ல நம்ம லாபம் வச்சிருக்கோம். ஒரு சின்ன பையனை வந்து லீடர் லூங் ஃபெங் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவனை வந்து தூக்கி வச்சுக்கிறான். ஸோ அவனை சொல்லிட்டு இருக்கான், ஸோ நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணிருக்கேன், நல்லா வந்து இந்த பேரை பில்ட் பண்ணி வச்சிருக்கோம்னா ஸோ உங்க எல்லாருக்கும் ரிவார்ட் தரப்போன்னு எல்லாருமே சரியாக சொல்லுவான். ஆனால் அப்படின்ட்டு ஹீரோ இருப்பான் இருக்கு. இதை பார்த்து யாருக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா பறந்து வந்து பேச ஆரம்பிக்கிறான். நிறைய பேர் நல்ல டெவலப்மெண்ட்டை கொடுத்துருந்தாலும் ஆனால் ஒரு சிலர் உங்கள் பவரையும் சரி உங்கள் பணத்தையும் சரி ஸோ வந்து எல்லாம் தப்பாக யூஸ் பண்ணுறீங்க, அப்பா அனுப்பி இப்போ வந்து காயப்படுத்திட்டு இருக்கோம்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த லூ ஜான் சாங் அவ்வளோ வந்து வேறு வந்துட்டு இருக்க அந்த இடத்துல அவனு என்ன சொல்கிறான்னு கேட்டிருக்கா, லூ ஜான் சாங் அப்படின்னு சொல்லுவான் பாருங்க. அந்த இடத்துல வந்து எல்லாருமே வந்து பாருங்க. ஸோ வந்து லீடர்னா அவனு அந்த இடத்துல மண்டி போட்டுறான். அந்த இடத்துல தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ உங்களோட தப்புகளுக்கு எல்லாமே பின்னஸ் ஆச்சு, உனக்கு என்ன தண்டனை சொல்லிட்டு நாங்கள் வந்து சொல்லி அனுப்புகிறோம், நீ இந்த பார்ட்டி முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டுக்கு போ, உனக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும், உன் தண்டனை அனுபவம்னா ஓகே லீடர் கண்டிப்பாக நான் வந்து அனுபவிக்கிற லீடர் அவனு சொல்லிட்டு ஹீரோக்கு பயந்துகிட்டு இருக்கா அந்த இடத்துல. ஸோ நெக்ஸ்ட் சீனில் இதாட இந்த சீனை கட் பண்ணிட்டு அடுத்த சீன் வந்து காட்டுறாங்க. அடுத்த சீனில் எல்லாருமே பாட்டு நம்ம ஹாய் குயல் அங்கே வந்து ஒரு புள்ளைட்டு வந்து கடலை போட்டுட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ இவனுமே வந்து ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கா. நெக்ஸ்ட் சீனில் எல்லார்ட்டையும் வந்து ஹீரோ பேசிட்டு இருக்கா. அந்த இடத்துல யூவின் மட்டும் தனியாக வந்து சரக்கு அடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல வந்து ஹீரோ போயிட்டு இருப்பாங்க. ஸோ என்னாச்சு ஏன் தனியாக இருக்கேன்னு ஒன்றும் இல்லை, நாங்கள் வந்து ஒரு சின்ன ரிசர்ச் பண்ணுறதுக்காக பற்றி யோசிச்சிருக்கேன், இந்த பார்ட்டி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ரெண்டு பேருமே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சரக்கு அடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரக்கு மீன்ஸ் ஃபைன். நெக்ஸ்ட் சீனில் வந்து டார்க் யூனிவர்ஸ் வந்து காட்டுறாங்க. அந்த டார்க் யூனிவர்ஸில் பார்த்து யாரோ ஒருத்தர் கொடூரமான வேகத்தில் ட்ராவல் பண்ணிருக்கா. அவனோட அப்பியரன்ஸே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒரு புது கிளானஸ் அந்த மாதிரி காட்டுறாங்க. அவனு சொல்லிருக்கான் இந்த ஸ்பேஷியல் டெக்னிக் ரொம்பவுமே நல்லா இருக்குது, ஸோ இந்த ஸ்பேஸில் இந்த ரேஸ் வந்து நான் ரீச் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கேன். ரேஸ் மீன்ஸ் அவன் வந்து போகிற அந்த தரத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. அந்த சொல்லிருக்கேன் சரி ஓகே இது கரெக்டாக இருக்கும், விர்ச்சுவல் யூனிவர்சால் கம்பெனியில் நாங்கள் வந்து இந்த ரேஸை வந்து கண்டிப்பாக வந்து ஃபைன் பண்ணவே முடியாது அப்படின்ட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா வந்து அதை சுற்றிக்கிற எல்லா ரேஸையுமே பார்த்தீங்கன்னா அழிக்க ஆரம்பிக்கிறான். அவனுமே இங்கே ட்ராவல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பார்த்தா அந்த டொமைனே ஒட்டச்சு பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட்டர் மாதிரி உருவாக்க ஆரம்பிக்கிறான். ஸோ இப்போ இது கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனுமே அந்த இடத்துக்கு ஒரு ஸ்பேஸ்ஷிப்பை பார்த்தா வர வச்சு அந்த இடத்துல வந்து ட்ராவல் பண்ணிருக்கான். ஏதோ ஒரு சீக்ரெட்டான மிஷினுக்காக பார்த்தா அந்த ஸ்பேஸ்ஷிப்பில் வந்து ஆளுங்களை வந்து அமைச்சிருக்கான். ஸோ ஓகே வேலை முடிஞ்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு இந்த இடத்துல அவனை வந்து கிளம்பிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நம்ம யூஎன் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான மெட்டல் பிளேட் வந்து ஹீரோட வந்து ஸோ ஹீரோட தொடுத்து என்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு அந்த இடத்துல. ஸோ இதை வந்து நாங்கள் எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், இவன் ஒரு சன் லெவலுக்கான ஃபயர் எனர்ஜியுமே இது வந்து தாங்குது. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு 600 மில்லியன் வருஷமாக இருக்கும். பட் ஒரு சின்ன ஒரு வந்து என்ன சொல்ற கொரோடு கூட அது ஆகலை அப்படின்ட்டு இருந்துச்சு. அது என்னன்னே தெரியல, இதை பற்றி உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கான்னு கேட்டுட்டு இருக்கேன். இந்த இடத்துல ஹீரோக்கு இது என்னன்னே வந்து தெரியல, இது என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். பார்பிட்டாவுமே பார்த்தீங்கன்னா அந்த மெட்டல் பிளேட்டை வந்து சர்ச் பண்ணி பார்த்துட்டு ஈவன் ஒரே ஒரு சின்ன ஒரு டீட்டெயில் கூட அதில் வந்து கிடைக்கலடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்கு பார்பிட்டாக்கே தெரியலையா, என்னோட கோல்டன் அண்ட் சைட் மெமரிஸ்லையுமே எதுவுமே இல்லை, என்னதான் இருக்குது அப்படின்னு ஹீரோ அந்த இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. சரி ஓகேன்ட்டு நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த ஷிப்பை வந்து இந்த இடத்துக்கு வர மாதிரி காட்டுறாங்க. வந்த உடனே பற்றி வந்து மறைஞ்சிக்கிட்டு இருக்கு, எர்த்து கிட்ட வர மாதிரி காட்டாங்க. அந்த இடத்துல எர்த்தோட எந்த ஒரு இதுவுமே சென்ஸ் ஆகல. அதில் வந்து ஒரு சோல்ஜர் கேட்டிருக்கான். ஸோ அந்த கேப்டன் நம்ம எதுக்காக இந்த மிஷின் வந்திருக்கோம், அதில் நம்மள அமைச்ச இம்மார்டல் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா, டேரெக்டாக நம்ம இம்மார்டல் நம்மள அமைச்சிருக்காங்க இருக்க வாயா மூராஜ் எனக்கு என்னெல்லாம் தெரியல, ஆனால் நம்ம இடத்துல ஒளிஞ்சிருக்கணும், அவங்க பிளான் வரும்போது நம்ம வந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவனும் பார்த்தீங்கன்னா இடத்துக்குள்ள கொஞ்சமாக வர மாதிரி காட்டுறாங்க. நெக்ஸ்ட் சீனில் எல்லாருமே சந்தோஷமா இருக்க ஹீரோ வந்து அந்த மெட்டல் பிளேட்டை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டான். ஸோ இது என்னதான் இருக்கும், ஸோ வெறும் கண்களால் பார்த்தா ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு அவனுமே ஸ்பிரிட் எனர்ஜி யூஸ் பண்ணி ஊடுருவி பார்க்க ஆரம்பிக்கிறான். ஸோ இதுக்குள்ள இருந்து என்னன்னு தெரியல, இன்னுமே ஆழமாக போகணும், இன்னுமே ஆழமாக இதுக்குள்ள என்ன இருக்கு நான் பார்க்கணும்னு ஹீரோ போயிட்டு இருக்கான். அந்த இடத்துல அவனோட வந்து ஸ்பிரிச்சுவல் அந்த சென்ஸ் பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. அந்த இடத்துல மெட்டலாக இருக்கு. சரி ஓகே இதை ஒட்டச்சு பார்க்க வேற வழின்னுட்டேன். அவனுமே பார்த்தீங்கன்னா வாய் பக்கோடா அந்த ஒரு சோல் பக்கோடா இருக்கும் அதை வச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடச்சு ட்ரில் போட்டு போயிட்டு இருக்கான் அந்த இடத்துல. அது போக இருந்து அந்த ஸ்ட்ராங் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்னஸாக இருக்குது இந்த இடத்துல. கண்டிப்பாக இதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சோன்னு ஒட்டச்சு விடா திடீர்னு ஹீரோவோட கான்சியஸ்னா வந்து அவன் வந்து ஸோ சின்னவனாக இருப்பான் பார்த்தீங்களா, அந்த ஒரு 18 வயசு அந்த ரேஞ்சுக்கு வந்து வந்துருச்சு. அந்த இடத்துல எக்கச்சக்க மாசம் வந்துருக்கு. ஹீரோ பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுறது ஒரு மாதம் சின்ன கீழே அடுத்த சீன் ஹீரோ லைஃப்பில் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. ஹீரோ உங்களுக்கு என்ன யோசிக்கிறது தெரியல, அவனோட மைண்ட்லாம் கன்ஃபியூஷனாக இருக்குது. இது என்ன வந்து மென்டல் அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மெமரிஸுமே ஒரு நிமிஷம் சரி திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து அவன் வந்து ஏதோ ஒரு வித்தியாசமான இடத்துல இருக்க வேற ஒரு இடத்துக்கு வந்து இழுக்க போகிறான். அவனோட கான்சியஸ் வேற இடத்துக்கு வந்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோ சுற்றி வந்து ஒரு இன்ஸ்கிரிப்ஷன் வந்து இருக்கா. ஸோ என்னோட சைல்டு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் ஒன்று கேட்க ஆரம்பிக்கும், என்னோட மகனே அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ஸ் கேட்டு சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து நிறைய இன்ஸ்பிரேஷன் இருக்கும். ஸோ ஹீரோ இப்போ தான் சுய நினைக்கிறா இருக்கான், இது என்னன்னே தெரியல, ரொம்ப ப்ரெஷராக இருக்குது அப்படின்ட்டு அந்த டெக்ஸ்ட்டை பார்பியா இருக்கு. பார்பியா சரியா இருக்கு. இது வந்து யான் காட்லான் அந்த ரேஸோடைய ஒரு டெக்ஸ்ட்ன்ட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கான். யான் காட்லான்னு இருக்கான். ஆமாம், ஸோ இந்த கிளான் இருக்கிற எல்லாருமே ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக. ஸோ இவங்க வெளியே இருக்கிறவங்க கூட கான்டாக்டே வச்சுக்க மாட்டாங்க. இவங்களை பார்க்க ரொம்பவுமே அரிது. இதில் இருக்கிற வந்து ஆட்கள் கம்மி தான், ஆனால் அந்த ஊரில் பயங்கரமான பவர்ஃபுல்லானவங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு பொருளாக தான் இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உன்னோட ஆர்டினரி ஸ்பேஸ் அதில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் தானே கேதர் பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல வந்து திடீர்னு இந்த இடத்துல நம்ம ஒயிட் வந்து வருவார். ஸோ ஹீரோ வந்து மெட்டல் பிளேட் வச்சுட்டு ஒயிட்னு சொல்லுவார். ஸோ வந்து ஸ்பெஷலி நீங்கள் வந்து அந்த இன்செக்டோட பாடியை வந்து கேட்டிங்களா வந்து வாங்குறதுக்கு. ஸோ அதுக்காக நான் வந்து ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். ஸோ வார் ஜோனில் பார்த்தீங்கன்னா இன்செக்ட் அந்த ஸ்டார் ரிலீமில் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான், அவனோட கான்டாக்ட் நம்பர் வந்து உங்களுக்கு தரேன், விர்ச்சுவல் யூனிவர்ஸ் ஐடி. அவன்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவனோட அங்கே இருக்கிற 9 லீடர்ஸில் அவனுமே வந்து ஒருத்தன். அவன் இருக்க ஹீரோவும் சரி ஓகே ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து மெட்டல் பிளேட் சொல்லிட்டு இருக்கான். ஸோ இந்த மெட்டல் பிளேட்டை வந்து அப்புறம் பார்த்துக்கலாம்.
முதல்ல என்னோட இன்செக்ட் ஆர்மியை வந்து நான் ரெடி பண்ணேன், அதுக்கு இந்த பிணைங்களை வாங்கி வந்து நம்ம வந்து ரீநாட் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் என்னோட ஆர்மி சீக்கிரமாக ரெடி ஆகுன்றதோட பார்த்தீங்கன்னா இந்த சீன் வந்து இதாட வந்து முடியுது. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தா அவனும் சொல்லிட்டு இருக்கான். ஸோ வந்து மாஸ்டர் உண்மையிலேயே அந்த லுன்ஃபங்க நீங்கள் மீட் பண்ண போறீங்களா அந்த சின்ன பையன் அப்படின்னு கேட்டிருக்கேன். டேய் அவன் சின்ன பையன் சொல்கிறீங்க, அவனோட சிறப்பு என்னன்னு தெரியுமா? அவன் வந்து ஸோ வந்து ஏப் கிங் அவரோட சீடராக வந்து இருக்கான். அது மட்டும் இல்லாமல் அவனோட பாடி கார்டு ஸோ வந்து டைலான் ஏப் கிங்கோட சிறந்த ஸ்டூடெண்ட். அது மட்டும் இல்லாமல் அவன் சின்ன வயசுல எக்கச்சக்க அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணிருக்கான். கண்டிப்பாக அவனை வந்து பார்த்தா அவனை இதான் நம்ம பிளான் கரெக்டாக இருக்குன்றதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து இதாட வந்து முடியுறாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத வந்து சொல்லிட்டு போங்க. ஸோ கண்டிப்பாக அந்த சீன் வந்து நல்லா இருக்கும், ஃபீல் குட்டாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஹீரோ அந்த இடத்துல வந்து மரண மாதம் வந்து காமிச்சிருப்பான். ஸோ எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு போங்க. ஸோ இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலாம், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் சேனல் பேஜுக்குள்ளே போனீங்கன்னா இருக்கும், ஜாயின் பண்ணுங்க. Okay guys, bye bye bye. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறது வந்து சொல்லிட்டு போங்கப்பா.